பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும் முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை புரட்சித் தலைவர் வியந்து சத்யா அழைத்து அண்ணன் ஏ கே அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார் அதற்கு பிறகு எழுபத்தேழு நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிடுகிற போது புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் விட என்று சொன்னார் நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி நீ வெற்றிவிடுவாய் என்று குறிப்பிட்டார் நான் எதற்காக நீ சொல்கிறேன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தலைவரெல்லாம் தேர்தலாம் வருகிற போது யார் அவரை இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ்டிஎஸ் போன்றவர்கள் கோவைச்செல்லியன் போன்றவர்கள் தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அப்படி இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள் என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி தொண்டருடைய நலன் கருதி தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன் வாருங்கள் என்று அழைத்தார் புரட்சி தலைவரை பொறுத்தவரையிலும் மாமேதையாக நாடே போற்றுகின்ற தலைவராக மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக புரட்சித்தலைவர் விளங்கினார் அந்த தலைவர் பத்தாண்டு காலம் சிறந்தாட்சி தமிழகத்திலே தந்தார் இந்தியாவை வைக்கத்த அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பினியை போக்கி ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை தலைவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார் அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பத்தாண்டு காலத்திற்கு பிறகு தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றார் பொறுப்பேற்கிற போது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்திலே அணுகினோம் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளும் இல்ல தலைமை அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை மக்களிடத்திலே செல்வாக்குமிக்க தலைமை நீங்கள் வர வேண்டும் நீங்கள் தான் அதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று எல்லோராலும் நானும் அவர்களோடு சென்று